தமிழக அரசின் அனைத்து திட்டங்களும் மக்களுக்கு கிடைக்கும் வகையில் அரசு செயல்பட்டு வருவதாக நெல்லையில் நகர்ப்புற நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ஆட்சியர் சுகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நான்காயிரத்து நானூற்று இருபத்தி எட்டு பயனாளிகளுக்கு மறுவரை செய்யப்பட்ட நிலப்பட்டா உட்பட இரண்டு கோடியே எழுபத்து நான்கு லட்சத்து ஐம்பத்து மூன்றாயிரம் ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இதற்கு முன்னதாக நெல்லை மாவட்டம் நாங்குநேரியில் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சபாநாயகர் அப்பாவு, அமைச்சர் KN Nehru, Nanguneri சட்டமன்ற உறுப்பினர் ரூபி ஆர் மனோகரன் ஆகியோர் கலந்து கொண்டு தொள்ளாயிரத்து இருபத்தி ஓரு பயனாளிகளுக்கு மூன்று கோடியே பதினோரு லட்சத்து ஐம்பத்து ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர்.